உங்களுக்கு ஃபியருங்கிறது போயிடும், பயங்கிறது போயிடும், சாவு பற்ற பயம் போயிடும். ஏன்னா எதுவுமே பயப்படுற ஒண்ணுமே இல்லை. கொடுப்பதும் அவனே, எடுப்பதும் அவனே. அப்புறம் நாம தான் ஜெயிச்சோம், நாம தான் பண்ணோம், நான் தான் படித்தேன் சார் அப்படிங்கிறாங்க. இப்போ கஷ்டம் வர்றப்ப போட்டு நம்ம மாதிரி ஜோதிடர்கிட்ட வந்து புலம்புவாங்க, ஏங்க எனக்கு மட்டும் இப்படி நடக்குது. அவங்களுக்கு ஆப்போசிட்டா அவங்களுக்கு பிடிக்காதப்போ நடக்கிறப்போ அவங்களுக்கு கண்ட்ரோல்லாம் போதாமா, அவங்க ஜெயிக்கிறப்போ ஃபுல் கண்ட்ரோல போதாமா. இந்த உலகத்துல நம்ம எதுக்கு பிறந்தோம், கர்மா, பிறவி பயன் என்ன, நம்ம பிறக்கிறதுல ஒரு பர்பஸ் இருக்கா, பிறவி பயன் ஒன்று இருக்கா? இப்போ நான் பேசிட்டு இருக்கிறப்ப என்ன மூச்சு விட்டுட்டு இருக்கேன் நான், அதே சமயத்துல ஹார்ட் பீட்டும் அடிக்குது. இப்போ என்னை கேட்டுட்டு அடிக்குது இல்லை, ஏதோ ஒரு சக்தி. இப்போ நாளைக்கு ஏதோ சூரியன் உதயமாகாம போயிடுமா? அது நீங்க நினைச்சுதான் உதயப்படுத்துறீங்களா? அது நாளைக்கு காலை விடியாம போயிருமா? இதுவும் ஒரு சக்தி தான் பண்ணிட்டு இருக்கு. கடைசி நம்ம வாழ்க்கை சுபத்துல முடியுமா, அது ஐயையான்னு சீச்சின்னு முடியிற மாதிரி முடியுமா? அது மிடில் லைஃப்ல நம்ம கஷ்டப்படணுமா? என்னமோ நாம தான் பண்ற மாதிரி ஒரு பிரமையில பண்றோம். ஏன்னா அவரு தான் இதையும் பண்றாருன்னு நமக்கு எல்லாத்துக்கும் எனக்கு புரிஞ்ச மாதிரி எல்லாத்துக்குமே புரிஞ்சுதுன்னா, மிகப்பெரிய முனிவர்கள் ஞானிகள்லாம் லைக் பர்சன் லைக் மகரிஷி இருக்கார் இல்லைங்களா, திருவண்ணாமலையில வெங்கட்ரமணர் ரமணர் மகரிஷிலாம் பார்த்தீங்கன்னா அமைதியா இருக்கிறது, எல்லாம் நடப்பதும் அவனே, நடத்தி காட்டுவதும் அவனே.
மகான்.
நான் எதுக்குப்பா பேசணும், ஏன் ஊமையா இருக்கிறீங்க, பேசவே மாட்டேங்கிறீங்க? நிறைய தொண்டர்கள் பேசுறப்ப நான் பேசுறதுக்கு என்ன இருக்குன்னு கேட்பேன். விவேகானந்தாவோட குரு பரமஹம்சம் எல்லாமே பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்ம பண்றது ஒண்ணுமே இல்லை, அவங்க நம்மளை கொண்டு வந்ததும் போக வச்சதும். அதனாலதான் பாடிக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க. ஸ்பிரிச்சுவல்னு என்னங்க, ஸ்பிரிட், நம்மளோட ஆத்மா மட்டும்தான் நிலைத்தது.
வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். இன்னைக்கு எபிசோட்ல நம்ம scientific Vedic astrologer mister Arunji அவர்களை தான் நம்ம சந்திக்கிறோம். ஸோ இன்னைக்கு என்னென்ன பேச போறோம் அப்படின்னா, நிறைய ராசி பலனை பத்தி பேசியிருக்கோம், கோச்சார ரீதியாக பற்றி பேசியிருக்கோம். ஸோ ஆன்மீகத்தை சம்பந்தமா, அதாவது ஒரு மனித வாழ்வுல, அதாவது தெய்வம் தரக்கூடிய ஒரு நிறைய விஷயங்கள், இன்புட் அவுட்புட்லாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ நம்மளுக்கு தெரியாத புரியாத புதிர்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை பற்றி நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சாரை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ரைட் சார், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார். ஸோ சமீபமாக நம்ம அவ்வளோ வீடியோ வந்து லாஸ்ட்ல ராசி பலன்லாம் போட்டிருந்தோம், கோச்சார ரீதியாக பண்ணியிருந்தோம்.
ம்
ஸோ நிறைய டவுட்ஸ் எல்லாம் இருந்தனால இப்போ நாங்கள் கொஞ்சம் எழுதிட்டு வந்திருக்கோம்.
ஓகே.
ஸோ அதை பற்றி தான் நாங்கள் கேட்கலான்ட்டு இருக்கோம்.
ம்
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாம் தீர்மானிக்கிறது நம்ம தானுங்களா, இல்லை ஆல்ரெடி பிளானடுங்களா அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி.
ம் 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 கண்டிப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளே இந்த துறைக்கு எதுக்கு வந்தங்கிறது ஒரு வயிற்று பிழைப்புக்காகவோ அது வேற எந்த ஒரு தொழிலும் இல்லைங்கிறதுக்காக இது வரல. நமக்கு வந்து இது ஒரு கடவுளோட அனுகரணையில தான் நம்மளோட ஜோதிடம்ங்கிறது எனக்கு புரிஞ்ச ஒரு ஜோதிடராக வந்துட்டு இருக்கேன்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்ட கேள்விக்கு இதுதான் ஒரு பேசிக்கான கேள்வி. எப்போனா எனக்கு ஒரு 20-25 வயசுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஒரு ஒரு விஷயம் நமக்கு நடக்குது. ஒருத்தர் வெளிநாடு போகிறாங்க, ஒருத்தர் வந்து இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, ஒருத்தர் மெடிக்கல் படிக்கிறாங்க. இது மாதிரி ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி நடக்குது. இதுவெல்லாம் வந்து ஒரு ரேண்டமாக நடக்குதா? ரேண்டம்னா என்னங்க? இப்போ ஒரு தாய்க்கரை விளையாடுறோம், ரெண்டு இது போடுறோம், டைஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த தாய்க்கரத்தை போடுறோம்.
போடுறோம் 5 4 முடியுது.
நான் பிறக்கிறப்போ 5 விழுந்துருச்சு, அதனால நான் இப்படி வாழ்றேன். நீ பிறக்கிறப்ப 4 விழுந்துருச்சு, அதனால நீ அப்படி வாழ்ற. நான் பிறக்கிறப்ப தாயம் விழுந்துருச்சு, தாயம்னா ஒண்ணுங்கிறோம், விழுந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி அடிப்படையா, அல்லது அந்த தாயம்தான் உழுகணும் அப்படிங்கிறதே ஒரு பேசிக்கான ஒரு அடிப்படையில தான் உழுகுதா அப்படிங்கிற அந்த random pre deterministic, deterministic and random.
1
டெட்டர்மினிஸ்டிக்னா எல்லாமே முடிவு பட்டது, இதுதான் நடக்குங்கிறது முடிக்கப்பட்டது, டெட்டர்மினிஸ்டிக் பிரின்சிபிள்னு சொல்றோம். இல்லை, இது டெட்டர்மினிஸ்டிக் பிரின்சிபிளே கிடையாது, இது ரேண்டம் பிரின்சிபிள், என்ன வேணா நடக்கலாம், எப்படி வேணா நடக்கலாம், இது யாருக்குமே சொல்ல முடியாது. இப்போ எப்படி ஷேர் மார்க்கெட் மேலே போகுமா கீழே போகணும்னா என்ன வேணா நடக்கலாம்னு சொல்றாங்கல்ல, மார்க்கெட் கண்டிஷன் கொடுத்து வந்ததுங்கிறாங்க பார்த்தீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அது மாதிரி சொல்ல முடியாதது மாதிரி ஒரு விஷயமா அப்படிங்கிறது தான் என்னோட தேடுதலாக இருந்தது. பாருங்களேன், எனக்கு இன்ஜினியரிங் படிக்கிறப்போ பார்த்தீங்கன்னா, நான் காலேஜில் படிக்கிறப்போ நம்ம படித்த எலக்ட்ரானிக்ஸில் ஆர்வமாக படிக்காமல் நமக்கு இப்படி ஒரு ஆர்வம், என்னோட ஜாதகம் அப்படி இருந்திருக்கு. ஸோ அப்படிங்கிறப்போ நம்ம ஒரு மாதிரி தான் நம்மளோட நண்பர்கள்லாம் பார்ப்பாங்க, இவன் ரொம்ப வித்தியாசமாக யோசிக்கிறான், ஒரு மாதிரி இருக்கான், நம்ம திங்கிங்லாம் அந்த வயசுக்கு ஏற்ற திங்கிங்கெல்லாம் இல்லாமல் இந்த உலகத்தில் நம்ம எதுக்கு பிறந்தோம், கர்மா, பிறவி பயன் என்ன, நம்ம பிறக்கிறதுல ஒரு பர்பஸ் இருக்கா, பிறவி பயன் ஒன்று இருக்கா, அல்லது ஆடு மாடு பிறக்கிற மாதிரி நாமும் பிறந்து இனவிருத்தி பண்ணிட்டு வயிற்றை நிரப்பிட்டு சாப்பிட்டுட்டு பாத்ரூம் போயிட்டு அப்படியே வாழ்ந்துட்டு போறதுக்கு தான் பிறக்கிறோமா, அல்லது ஏதோ ஒரு காரண காரியங்கள் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ அப்படியே நம்ம தேடுதல் பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, எப்படி நம்ம வந்து இப்போ நான் பேசிட்டு இருக்கிறப்ப என்ன மூச்சு விட்டுட்டு இருக்கேன் நான், அதே சமயத்தில் ஹார்ட் பீட்டும் அடிக்குது. இப்போ என்னை கேட்டுட்டு அடிக்குது இல்லை, ஏதோ ஒரு சக்தி, இந்த உயிருங்கிற ஒரு சக்தி நம்மளை வந்து வாழ வைக்குது, மூச்சோட வைக்குது, ஹார்ட் பீட் அடிக்க வைக்குது, ரத்தத்தை அப்படியே போயிட்டு இருக்க வைக்குது, காலில் போகுது, கையில் வருது, இப்போ கை ஆட்டுறது கூட ரத்தம் போகிறனால தான் பண்ணுது. இதை நான் கேட்டுட்டுலாம் பண்ணல, இதில் ஒரு ஆட்டோமேட்டிக் சிஸ்டமாக ஒரு சக்தி என்ன உதவிக்க மாட்டுது. அதே சக்தி தான் நான் வயிற்றுல கரு அவருக்கும் ஒரு காரணமாக இருந்தது. அதே சக்தி தான் ஒரு 9 மாசமோ 8.75 மாசமோ அம்மாவோட கருவறையில வயிற்றுல இருக்கும் பொழுது ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம இருக்க முடியாது, வெளியில வந்துடணுங்கிற மாதிரி அந்த குறிப்பிட்ட டைம் டேட் அந்த பிளேஸ்ல நம்ம பிறக்க வேண்டியதா. இதெல்லாம் நான் ஒன்றும் முடிவு பண்ணி பிறக்கல, நீங்க முடிவு பண்ணி பிறந்தீங்களா?
இல்லை
இல்லை. ஸோ இது இத்தனை விஷயங்கள் ஆகுது. அதே சமயத்துல நமக்கு அப்பாற்பட்ட விஷயம் கொஞ்சம் பார்க்கும் பொழுது, தேடும் பொழுது, நாளைக்கு காலையில சூரியன் உதயமாகுது. ஏன்னா எர்த்துங்கிற நம்ம பூமி சுத்துது, அதாவது ரிவாலேஷனும் சூரியனே சுத்துது, அதையே அது சுத்திக்குது.
ரிவால்வேஷனும் நடக்குது, ரொட்டேஷனும் நடக்குது. ரிவால்வேஷன் ஆகிறதுனால கரெக்டாக சூரியன் எப்பவுமே வந்து நம்மளுக்கு கிளாக் வைஸில் சுற்றுறதுனால எப்பவுமே சூரியன் ஈஸ்ட் கிழக்குல தான் உதயமாகுது. இதே ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றிட்டு இருந்தால் சூரியன் மேற்குல தான் உதயமாகும். இதுல எல்லாம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஓ அப்படின்னா சுத்துதா சூரியன், அப்போ நாளைக்கு ஏதோ சூரியன் உதயமாகாம போயிடுமா? அது நீங்க நினைச்சு தான் உதயப்படுத்துறீங்களா? அது நாளைக்கு காலை விடியாம போயிருமா? இதுவும் ஒரு சக்தி தான் பண்ணிட்டு இருக்கு. உங்களோட ஹார்ட் பீட்டையும் நம்ம பேசுறப்போ பண்ண வைக்கிறதும் அதுதான். வயிற்றுலேருந்து வர வச்சதும் ஏதோ ஒரு சக்தி. நாளைக்கு இதை பூமியை வந்து காலையில அந்தந்த இடத்துக்கு அந்தந்த விடியலை கொடுக்கக்கூடியதும் அதுதான். நாளைக்கு மட்டும் விடியாம போயிடுச்சுன்னா நம்ம அழிஞ்சிருவோம். சூரியன்கிற ஒரு விஷயம் இல்லைன்னா எந்த ஜீவராசிகளும் இருக்க முடியாதுங்கிறது அறிவியல் சொல்ற உண்மை. ஸோ இது எல்லாமே அவன் படைத்துட்டு நம்ம வாழ்ற வாழ்க்கை மட்டும் ஓப்பனா வச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? அதாவது முடிவு பண்ணா வச்சு நடிப்பேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ டைரக்டர் ஒரு படம் எடுக்கிறாரு, திரைப்படம் எடுக்கிறாரு. இந்த ரோலு இவர் தான் ஹீரோ, இவர் தான் வில்லன், இவர் தான் ஹீரோவோட காதலி, இவர் தான் வில்லனோட காதலி, இவர் தான் குணச்சித்திர வேடம், இதுதான் காமெடி, இதுதான் ரொமான்ஸு, இதுதான் காமெடி, எல்லாமே பண்ணிடுறாரு. கிளைமேக்ஸ் மட்டும் ஓப்பனாக வச்சிருவாருன்னு நினைக்கிறீங்களா டைரக்டர்?
பண்ணிடுவோம்.
அவரும் டைரக்டர் தான், அவர் தானே, அதுவும் வச்சிருவார். அதே மாதிரி நம்மளுடைய படைப்புள்ளைய டைரக்டராகிய கடவுளும் இது மட்டும் ஓப்பனாக வைக்க போறாரு. நம்ம நல்ல முடிவாகணுமா? கடைசி நம்ம வாழ்க்கை சுபத்துல முடியுமா? அது ஐயையான்னு சீச்சின்னு முடியிற மாதிரி முடியுமா? அது மிடில் லைஃப்ல நம்ம கஷ்டப்படணுமா? அல்லது ஓல்ட் லைஃப்ல நம்ம ஜெயிக்கணுமா? எல்லாமே அவரு தான் முடிவு பண்றாரு. நாம வந்து we are going through the motion. இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்கன்னா, நான் கோயிங் த்ரூ the motion என்ன, நம்ம அந்த வழி நடத்துறோம். என்னமோ நாம தான் பண்ற மாதிரி ஒரு பிரமையில பண்றோம். ஏன்னா அவரு தான் இதையும் பண்றாருன்னு நமக்கு எல்லாத்துக்கும் இப்போ எனக்கு புரிஞ்ச மாதிரி எல்லாத்துக்குமே புரிஞ்சுதுன்னா சுவாரஸ்யம் இல்லாம போயிடும். இப்போ எனக்கே கொஞ்சம் சுவாரஸ்யம் கம்மியாயிடுச்சு. ஏன்னா நம்ம எதுவுமே பண்றது எல்லாமே அவன் தான். அதனாலதான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய முனிவர்கள் ஞானிகள்லாம் லைக் பர்சன் லைக் மகரிஷி இவர் இருக்கார் இல்லைங்களா, திருவண்ணாமலையில வெங்கட்ரமணர், ரமணர் மகரிஷிலாம் பார்த்தீங்கன்னா அமைதியா இருக்கிறது, எல்லாம் நடப்பதும் அவனே, நடத்தி காட்டுவதும் அவனே.
மகான்.
நான் எதுக்குப்பா பேசணும், ஏன்ப்பா ஊமையா இருக்கிறீங்க, பேசவே மாட்டேங்கிறீங்க, நிறைய தொண்டர்கள் பேசுறப்ப நான் பேசுறதுக்கு என்ன இருக்குன்னு கேட்பார். நடத்ததும் அவரே, நடக்கக்கூடாது. அது அருமையாக அவரோட சில டைலாக்ஸ்லாம் சொல்லுவார். நமக்கு அது வரல. என்ன கருணா அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. பெரிய பெரிய ஞானிகள், பரமஹம்சம், விவேகானந்தாவோட குரு பரமஹம்சம் எல்லாமே பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்ம பண்றது ஒண்ணுமே இல்லை, அவங்க நம்மளை கொண்டு வந்ததும் போக வச்சதும். அதனாலதான் பாடிக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க. ஸ்பிரிச்சுவல்னு என்னங்க, ஸ்பிரிட், நம்மளோட ஆத்மா மட்டும்தான் நிலைத்தது. இந்த பாடிங்கிறது ஒரு வெஹிக்கிள். எப்படி நீங்க ஒரு வாழ்நாளில் கார் நிறைய மாத்துறீங்க, ஒரு கார் வாங்குறீங்க, அப்புறம் வசதியாச்சுன்னா இன்னொரு கார் வாங்குறீங்க, அப்புறம் எஸ்யூவி வாங்குறீங்க, அப்புறம் வாங்குறீங்க இல்லையா? அதே மாதிரி நம்ம பாடியை மாத்திட்டே தான் இருக்க போறோம். இந்த இதுல நம்ம இந்த பாடி வாங்கியிருக்கோம்.
அடுத்த தடவை வேற பாடி வாங்கலாம். ஸோ அதனால பாடிக்கு எப்படி நீங்கள் காருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம வாழ்க்கைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி ஸ்பிரிச்சுவலாக இருங்க. மெட்டீரியலிஸ்டிக்காக பாடியிலே இருக்காதீங்க, பணம் அப்படியெல்லாம் இருக்காதீங்கிறது எப்போ உங்களுக்கு வரும்னா உங்களுக்கு அது புரிஞ்சாதான் வரும். ஆத்மாங்கிறது உயிர் மட்டும்தான். அது அந்த பாடியையும் ஆத்மாவையும் பிடிச்சி நிறுத்துற ஒரே கயிறு உயிர். அது உயிர் போறப்ப ஆத்மா வேற உயிருக்கு போயிடும், வேற ஒரு உடல் எடுத்துரும். ஸோ இந்த விஷயம்லாம் தெரியறப்ப என்ன ஆகும்னா நீங்க வந்து ஞானி ஆயிருவீங்க. உங்களுக்கு ஃபியருங்கிறது போயிடும், பயங்கிறது போயிடும், சாவு பற்ற பயம் போயிடும். ஏன்னா எதுவுமே பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. கொடுப்பதும் அவனே, எடுப்பதும் அவனே. கொடுக்குறப்ப நம்ம சந்தோஷப்படுறோம், நாம தான் ஜெயிச்சோம், நாம தான் பண்ணோம். நான் அமெரிக்காவில் போய் சொல்ல சம்பாதிச்சிட்டு வந்தேன் சார், நான் தான் படித்தேன் சார், நான் தான் எம்எஸ் பண்ணேன் சார் அப்படிங்கிறாங்க. இப்போ கஷ்டம் வர்றப்ப போட்டு நம்ம மாதிரி ஜோதிடர்கிட்ட வந்து புலம்புவாங்க, ஏங்க எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு. அப்போ நீங்கள் நல்லா போய் சம்பாரிச்சிங்களா, அப்போ தான் புலம்புனீங்களான்னு கேட்டேன். இல்லை அப்போலாம் நல்லா, அப்போ நான் டெவலப் பண்ணேன் சார், இது என்னமோ நம்ம கையில் கண்ட்ரோல் இல்லாமல் போகுது சார். நான் அதாவது அவங்களுக்கு ஆப்போசிட்டாக அவங்களுக்கு பிடிக்காதப்போ நடக்கிறப்போ அவங்களுக்கு கண்ட்ரோல் இல்லாமல் போதாமா, அவங்க ஜெயிக்கிறப்போ ஃபுல் கண்ட்ரோலில் போதாமா. அவங்க அப்படி அப்படி நினச்சிக்கிறாங்க. எப்போவுமே நீ கண்ட்ரோல் இல்லைங்கிறதா உண்மை. கொடுப்பதும் அவனே, எடுப்பதும் அவனே, பிரச்சனை கொடுப்பதும் அவனே, நல்லது கொடுப்பதும் அவனே. நாம வந்து நம்ம கையில என்ன இருக்கோ அதை செய்யறோம், அவ்வளவுதான். அதனால கம்மிங் டு your question, 100% எல்லாமே நிச்சயிக்கப்பட்டவை.
நீங்க நிச்சயிக்கப்பட்டேன்னு சொன்னீங்க. இதை விட என்ன சொன்னீங்கன்னா, சில இடத்துல வந்து நீங்க மிகப்பெரிய சக்தின்னு சொன்னீங்க.
ம் ம்
ஒரு சக்தி தான் நம்மளை வந்து ஒரு இயக்குதுன்னு சொல்றீங்க. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? கடவுள் இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நம்மளுக்கு வருது.
கண்டிப்பா அதே தான் பார்த்து அப்படியே தான் பண்ணணும்.
அதுதான்.
இப்போ நம்ம வந்து காமன் சென்ஸ் லேட்டரல் திங்கிங்ல யோசிக்கும் பொழுது இப்போ ஒரு விஷயம் ஒன்றும் இல்லை. நீங்கள் இதை தான் வந்து நம்மளுடைய திரைப்பட சூப்பர் ஸ்டார் கூட ஏதோ ஒரு வீடியோவில் சொல்லி கேள்விப்பட்டார். அவருக்கும் நல்ல ஆன்மீக நாலேஜ் இருக்கு. அவரையுமே அவர் என்ன கதை சொன்னார்னா, ஒரு சயின்டிஸ்ட், ஒரு ஐசக் நியூட்டன் தான் நினைக்கிறேன், அவர்கிட்ட வந்து ஒரு சாதாரண ஒரு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் ட்ரெயினில் பார்த்துருக்கான். சார் நான் வந்து இந்த ப்ராடக்ட்லாம் பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் பெரிய சயின்டிஸ்ட்னா ஒரு காலத்தில் உங்களுடைய ப்ராடக்ட்ஸ் நான் மார்க்கெட் பண்ணி நான் சம்பாதிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை உங்களை ட்ரெயினில் பார்த்தேன், உங்களோட ஃபேன் சார் நான் அப்படின்னு சொல்கிறப்போ, நம்ம சார் தேங்க்யூப்பா, வெரி குட்பா, நம்ம ஒரு டைம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறப்போ, சார் எப்படி சார் இந்த அளவுக்குலாம் நீங்கள் கண்டுபிடிச்சிங்க, எப்படி உங்களுக்கு உத்வேகம் பண்ணி எப்படி எப்படி பண்ணீங்க, இந்த திறமையை எப்படி வளர்த்துக்கிட்டீங்க அப்படிங்கிறப்போ, எல்லாம் கடவுளோட அனுகிரகப்பா, எல்லாம் காட் is great அப்படின்னாராம். அவனுலே யோசிச்சான், என்னப்பா சார் நீங்கள் பெரிய சயின்டிஸ்ட்னு நினச்சிட்டு இருந்தீங்க, நீங்கள் வந்து ஆமாம் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணேன், நான் சிலது கண்டுபிடிச்சேன்னு ஏதோ டெக்னிக்கலாக சொல்வீங்கன்னு பார்த்தா நீங்கள் என்னமோ சம்மந்தமே இல்லாமல் காட் is கிரேட்டுங்கிறீங்களே சார் அப்படின்னா.
மிகப்பெரிய சயின்டிஸ்ட் ஆச்சு, ஸ்பிரிச்சுவலான இப்படி பேசுறாரு.
அவர் சிரிச்சுட்டு சொல்றாரு, நான் நம்ம கண்டுபிடிச்சி நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறப்ப தான் சிலதுக்கெல்லாம் எனக்கு ஆன்சரே தெரியல. அது ஏன் இப்படி ரெட் கலர்ல வருது, ஏன் இது வந்து இப்படி வருது, இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் வருதுங்கிறது கடைசியாக போய் எங்கே முடியுதுன்னா கடவுள் அப்படி படைத்தார், அதனால அப்படி இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவர் என்ன சொன்னார்னா, இப்போ ஏன் இலை பச்சையாக இருக்குது, ஒரு லீவ்ஸ் வந்து கிரீன் லீவ்ஸ்னு சொல்கிறோம், ஏன் பச்சையாக இருக்குன்னா, பயாலஜி படித்தவன் என்ன சொல்லுவான், அது குளோரோஃபில்னு ஒன்று இருக்குது, அதை தான் சூரியனோட சக்தியை நம்ம எடுக்கிறதுக்காகவும் பிளான்ட்டுக்கு அந்த செடிக்கு ஃபுட்டு பண்ணுறதுக்காக சரி குளோரோஃபில் இருக்குது, அந்த குளோரோஃபில் ஏன் பச்சையாக கொடுத்தான்?
உள்வாங்கி ஃபீட் பண்ற
அதுக்கு நீங்க ஒரு சொல்றீங்க வானம் வந்து ப்ளூவா இருக்குது, ஆக்சிஜன் ஹைட்ரஜன் அந்த கலர் இருக்குது, அதனால அந்த கலர். சரி, கடைசி நான் வானம் ஏன் ப்ளூவாகி ஹைட்ரஜன் அப்படி ஆச்சு? கடைசியா இப்படியே நீங்க கேட்டுட்டே போனீங்கன்னா கடைசியா சார் கடவுள் அப்படி படைச்சாரு சார்ன்னு தான் சொல்ல முடியும். அவர் தான் அந்த அந்த கலர் அவர் கொடுத்துட்டாரு சார், ஏன் சார் என்ன போட்டு தொல்லை பண்றீங்கன்னு தான் கேட்க முடியும். அதுதான் கடைசி ஆன்சரா யாரா இருந்தாலும் இருக்க முடியும் அந்த லாஸ்ட் கொஸ்டினுக்கு. அது மாதிரி நான் அந்த லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு வந்ததுனால தான் நான் சயின்டிஸ்ட் ஆனேன். சிலதுக்கெல்லாம் எனக்கு விடையே தெரியல. அது கடவுள், அங்கே கடவுளோட மேஜிக், கடவுள் decided so, he decided so like this அப்படிங்கிறது தான் எனக்கு கடைசியாக புரிஞ்சனால தான் நான் வந்து கடவுளை நம்புகிறேன் அப்படிங்கிறப்போ, சார் நீங்கள் சொல்கிறது நான் ஏற்றுக்க முடியல, நான் உங்கள் மேலே இருக்கிற மரியாதையே எனக்கு போயிடுச்சு, நீங்கள் எப்படி சார் இவ்வளோ பெரிய ஆளாக, நானாக வந்து கடவுளே இல்லைன்னு நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கேன் சார், நான் உங்கள் மாதிரி ஆளு தான் நான் கடவுளாக நினைக்கிறேன், நீங்களே கடவுளுங்கிறப்போ என்ன சார் நான் எனக்கு டோட்டலாகவே எனக்கு போயிடுச்சு அப்படிங்கிறப்போ, நீ ஒன்றும் ஒரி பண்ணாதப்பா, நீ நாளைக்கு வீட்டுக்கு வா, மேபி உனக்கு புரியலாம் அப்படின்னாரம்மா. சார் உங்கள் வீட்டுக்காக அந்த அம்மா thanks sir, நீ இன்வைட் பண்ணதுக்கு நான் வரேன் அப்படின்னு பண்ணதுக்கப்போ அடுத்த நாள் காலையில் போகிறப்போ டீ எல்லாம் குடிச்சிட்டு ஒரு ரூம் வச்சுருந்தார் அவரோட சயின்டிஸ்டோட வீட்டில். அந்த ரூமை வந்து டபுள் டோர் திறந்து உள்ளே போகும்போது மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் அப்படியே எக்ஸைட் ஆகி பயங்கர சர்ப்ரைஸ் ஆகிட்டான். ஏன்னா அதில் ரூமில் என்ன பண்ணியிருந்தாருன்னா அந்த ஹோல் சோலார் சிஸ்டமே வந்து காப்பரில் பண்ணி, முதல் மெர்க்குரி, மெர்க்குரிக்கு அப்புறம் வீனஸ், அப்புறம் நம்ம பூமி, எல்லாமே எந்த ஸ்பீடில் சோலார் சிஸ்டத்தில் ஓடிட்டு இருக்கோ அதே ஸ்பீடில் மோட்டரில் போட்டு அதுக்கு ரிலேட்டிவான ஸ்பீடில் அதோட ரேஷியோவில் போட்டு செட்டப் பண்ணி வச்சுருந்தாரு.
ஓ.
சூரியன் நடுவில் போட்டு ஒரு பல்ப் மாதிரி ஏறி வச்சு பயங்கரமாக பண்ணியிருந்தார். பார்த்தோன்னா சார் அருமையாக இருக்குது சார் இது, நீங்கள் இப்போதான் உங்கள் மேலே எனக்கு, நீங்கள் யார் சயின்டிஸ்ட்னா இது மாதிரி பார்த்தா தான் சார் எனக்கு பிடிக்கும், அதை விட்டுட்டு நீங்கள் எதோ பேசிகிட்டு இருந்தீங்க, எப்படி சார் பண்ணீங்க, எவ்வளோ டிசைன் பண்ணீங்க, எவ்வளோ காப்பர் வெயிட் எடுத்தீங்க, கிலோகிராம் எடுத்தீங்கன்னா, நான் ஒன்றுமே பண்ணலப்பா, இந்த ஒரு வீடு வாங்கினேன், வீடு வாங்கி இந்த டோர் திறந்தேன், இது எல்லாமே இருந்ததுப்பா அப்படின்னாரு. சார் என்ன சார் இப்படி குழப்புறீங்க நீங்கள் திறந்து உடனே எல்லாமே இருக்குதுன்னு சொல்கிறீங்க, நீங்கள் ஒன்றுமே பண்ணலங்கிறீங்க, என்ன சார் அப்படின்னா, நீ அதான்ப்பா சொல்கிற, நீ நேற்று என்ன அதானே சொன்ன, கடவுளே இல்லைன்னு, படைப்புன்னு ஒன்று இருக்கிறப்ப படைப்பாளின்னு ஒன்று இருக்கணும்ல, இப்போ இந்த திங்ஸ் நான் பண்ணலைன்னா நீ ஒத்துக்க மாட்டேங்கிற, இந்த உலகத்தை மட்டும் யாரும் பண்ணலீங்கிற, அப்படி ஒரு படைப்பவன் இருக்கான்னு சொன்னால் அதையும் நம்ப மாட்டேங்கிற, யார் நான் குழப்பறேன்னா நீ குழப்பறியா அப்படின்னாரு. அப்புறம் தான் உனக்கு புரிஞ்சுது சார், புரியுதுங்க அப்படின்ட்டு. அது மாதிரி கண்டிப்பாக கடவுள் இருக்கிறார். இந்த உலகங்கிற ஒரு படைப்பு இருக்கும் பொழுது படைப்பாளிங்கிறவன் கண்டிப்பாக இருப்பான். ஒன்றும் இப்போ இந்த வீடியோவை எடுத்து நீங்கள் எடிட் பண்ணி போட போறீங்க, உங்கள் டீம் வச்சு பண்ண போறீங்க. இந்த வீடியோ சும்மா நான் பேசினா வந்துருமா? அதே யூடியூப்ல போய் ஏறி வந்துருமா? நீங்கள் ஒர்க் பண்ணணும், எடிட் பண்ணணும், அது பேக்ரவுண்ட் போடணும், நாய்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணணும், இதெல்லாம் அது அது இருக்கிறது இல்லையா? அந்த படைப்புங்கிற ஒரு விஷயம் இருக்கிறனால தானே வெளியில வருது. படைப்பை எப்படி நம்ம படைப்பாளி எப்படி விட்டுற முடியும்? படைப்பாளி இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? ஸோ அதுதான் வந்து கண்டிப்பாக நான் பற்ற உண்மை. கண்டிப்பாக கடவுள் இருக்காரு. சில பேர் சொல்லுவாங்க, சார் எனக்கு வந்து ஜோதிடத்துல எல்லாம் நம்பிக்கை இல்லை சார், கடவுள் மேலே நம்பிக்கை தான் இருக்கு, ஜோதி மேலே நம்பிக்கை இல்லைங்கிறப்ப எனக்கு ஏன் சீப்பாக தான் இருக்கும். ஏன்னா கடவுளோட பிளான் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதா ஜோதிடம். கடவுள் நமக்கு என்ன ஒரு ஐடியாவோட நமக்கு அமைச்சிருக்கிறாரு, நம்மளோட பிளான் என்ன, நம்ம எது மாதிரி ஒரு கர்மால கொடுத்துருக்கிறார், நமக்கு எது வரும், எந்த தொழில் நல்லது வரும், எந்த தொழில் சரியாக வராது, எது நம்ம கர்மாக்கு கரெக்டாக வருது, எது வந்து எது நமக்கு எந்த கல்யாணம் நமக்கு சரியான கல்யாணம், நமக்கு முதல் கல்யாணமே நிற்குமா, ரெண்டாவது கல்யாணம் போகணுமா, நம்மளோட குழந்தைகள் எப்படி இருக்காங்க, நம்ம வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகுமா, எது மாதிரி கர்மா நம்ம கடவுள் கொடுத்துருக்கிறாரு, எது மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்கிறாருங்கிறது நம்மளுடைய ஜோதிட அனுபவம் பொறுத்திருக்கு. 100% 90% இருக்கலாம், ஒருத்தருக்கு 60-50% தான் இருக்கலாம். அவரோட அனுபவத்துக்கு தகுந்த மாதிரி ஜோதிடர் பார்த்து சொல்றாங்க. ஸோ அது வந்து கடவுளுக்கு எதிரானது இல்லை. கடவுளோட பிளான் என்னன்னு தெரிஞ்சுட்டீங்கன்னா கடவுளோட சேர்ந்து அவரோட ஓன் டைரக்ஷன்ல நீ போகாம போயிட்டு மற்ற ஆப்போசிட் டைரக்ஷன்ல போய் முட்டி மோதி எதிர்நீச்சல் பட்டு உன்னுடைய நேரத்தையும் பணத்தையும் விரயம் பண்ணி, ஏன்னா நம்ம 70-80 வருஷம் தான் வாழ போகிறோம். மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா 120 வருஷம் தான் விம்சோத்ரா தசா சிஸ்டத்தில் கொடுத்துருக்காங்க. 9 வருடங்கள் சேர்த்தி சுக்கிர திசைக்கு 20 வருஷம், சூரியனுக்கு 6, கேதுக்கு 7ங்கிற மாதிரி இதெல்லாம் சேர்த்துனோம்னா 120 வருடம் வரும். ஸோ 120 வருஷம் தான் maximum life span of a person. அதுலேயே நம்ம 120 யாரும் வாழ்றது இல்லை. அதில் ஒரு 80% 90% தான் வாழ்கிறோம்.
100 தொடுறதே பெருசா இருக்கு சார் இன்னைக்கு.
ஆமாம், சில பேர் பழைய காலத்துக்காரங்க, ஜப்பனீஸ்காரங்க, சில பேர் 100 110 தாண்டுறாங்க. அது இப்போ இருக்கிற உணவுல கலிகாலத்தில் வந்து அது முடியறது இல்லை. ஸோ நம்ம 80 வருஷம் 70 வருஷம் வாழ்ந்தோம்னா அதில் நம்ம தவறுகள் செய்து செய்து ஆகாத விஷயங்களை செய்து செய்து நேரத்தை விரயம் பண்ணாமல் நமக்கு எது வருங்கிறது தெரிஞ்சு நம்ம அதை செஞ்சுட்டு போனோம்னா சால சிறந்தது. அது தெரிஞ்சு செய்யறதுக்கும் ஒரு கர்மா வேணும். ஒரு என்ன விஷயம், உங்களுக்கு ஒரு அந்த பிராப்தம் வேணும். முன்னால ஜோதிடரை பார்க்கறதுக்கு உங்களுக்கு தோணணும், முதல்ல ஜோதிடரை நம்பணும், அப்புறம் வந்து கேட்கணும், உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஜோதிடராக இருக்கணும். இதெல்லாம் பார்த்தாம இருக்கும். ஸோ இதுதான் வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கை சம்மந்தப்பட்ட இது. ஜோதிடங்கிறது கடவுளோட சேர்ந்த ஒரு விஷயமே ஒழிய கடவுளுக்கு எதிரான ஒரு விஷயம் கிடையாது.
இப்போ ஜோதிடம் பத்தி சொல்லி, இப்போ ஜோதிடம் வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ் பிளான். இப்போ கடவுள் தீர்மானிச்சாலும் இந்த ட்ராக்ல தான் நம்ம போக போறோங்க, ஜோசியத்தை வச்சு நம்ம பண்ண போறோம்.
ஆமா.
ஸோ அப்ப கர்மாங்கிறது உண்மைதானே சார்?
ம்.
நம்ம வாங்கிட்டு வந்த கர்மா, நம்மளுக்கு இந்த வாழ்க்கை வந்து இந்த கர்மால தான் நடக்க போகுதுங்கிறது நம்ம உண்மைதானங்க சார்? இப்போ